டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எபிசோட் தொன்னூற்றொன்று. அனன்யா வெளியேறுவதை பார்த்த திவ்யா அவள் போவதையே பார்த்தபடி, வெரி இன்ட்ரெஸ்டிங், ஆட்டோலையும் பஸ்லயும் போனவ இன்னைக்கு கோடி ரூபாய் கார்ல டிராவல் பண்றா என்று அலட்சியமாக சொன்னவளின் முகபாவம் சட்டென மாற தன் கை முஷ்டியை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு, என்ன வேணும்னாலும் ஆடிக்கோ அனன்யா, அன்னைக்குதான் உனக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சு, ஆனா இப்ப நான் திரும்பி வந்துட்டேன். நடந்த எல்லாத்துக்கும் பழி தீக்காம விடமாட்டேன். அதே சமயம் உன்னால போன எங்க அப்பாவோட மானம் மரியாதைய நான் திரும்ப கொண்டு வரணும். நிச்சயம் உனக்கு பதிலடி கொடுப்பேன், வெயிட் பண்ணு என்றாள். மறுபுறம் ருத்ரன் சிட்னியில் தான் தங்கியிருந்த ஹோட்டலை அடைந்தவுடன் வேகமாக தன் போனை எடுத்து அனன்யாவின் நம்பருக்கு டயல் செய்து கொண்டே ஜன்னல் அருகே நின்று போனை காதில் வைத்தான். அதே நேரம் தன் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த அனன்யா ருத்ரனின் போன் காலை பார்த்ததும் மகிழ்ச்சியில் மூழ்கி வேகமாக போனை அட்டெண்ட் செய்தாள். அப்போது அவளுடைய கோபம் நினைவுக்கு வர சினுங்கலான குரலில், எங்க இருக்கீங்க? காலையில இருந்து ஒரு போன் கூட பண்ண டைம் இல்லையா? நான் உங்களை நினைச்சு எவ்ளோ கவலைப்பட்டேன் தெரியுமா? ஆமா, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரிய போகுது? நீங்க அங்க போன உடனேயே உங்க வேலையிலேயே மூழ்கி போயிருப்பீங்க. உங்களுக்கு என்னோட ஞாபகமே வரலல்ல. நீங்க ஒரு லயர், உங்களோட ப்ராமிஸ் எல்லாமே பொய். உங்க மேல நான் செம்ம கோவத்துல இருக்கேன் என்று சொல்லி தன் அதிருப்தியை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தாள். ஆனால் மறுபுறம் ருத்ரன் எதுவும் பேசாமல் இருப்பதை கேட்டு வருத்தமடைந்தவள், ஹலோ, நான் சொல்றது கேக்குதா? ஏதாவது சொல்லுங்க, எதுக்காக ஒன்னும் பேசாம அமைதியா இருக்கீங்க என்று கோபமாக பேசினாள். உதட்டில் லேசான புன்னகையுடன் அனன்யா சொன்னதையே கேட்டுக்கொண்டிருந்தான் ருத்ரன். அவளுடைய அதிருப்தியை ரசித்துக் கேட்டுக்கொண்டிருந்தான். அவளுடைய அதிருப்தியை கூட அவன் மிகவும் விரும்பினான். சில நொடிகளுக்குப் பிறகு குறுக்கிட்டு, ஏ பொண்டாட்டி, என்ன கம்ப்ளைண்ட் ரொம்ப நீளமா இருக்கு, இப்ப என்ன நான் சாரி கேட்கணுமா என்று கேட்டான். சாரி என்ற வார்த்தையை கேட்டதும் கொஞ்சம் வெட்கப்பட்ட அனன்யா ருத்ரன் தனக்கு ஏற்படுத்திய எல்லா உணர்வுகளையும் நினைவுபடுத்த ஆரம்பித்தாள். இருவரும் சில நொடிகள் மௌனமாக ஒருவரை ஒருவர் மூச்சு விடுவதை கேட்டு ஆறுதல் அடைந்தனர். அப்போது அனன்யா தன் வெட்கத்தை மறைத்துக் கொண்டு, அதெல்லாம் விடுங்க, எதுக்காக எனக்கு ஒரு போன் கூட பண்ணலன்னு சொல்லுங்க, ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா என்று விசாரித்தாள். ருத்ரன் தன் தலைமுடியை ஒரு கைகளினால் கோதிவிட்டு, பொண்டாட்டி திட்டுறதை கேக்குறது நல்லாதான் இருக்கு என்றான். அவன் சொல்வதை கேட்டு அனன்யா சிரித்து விட்டாள். அதே நேரம் ருத்ரன் அனன்யாவுக்கு பின்னால் இருந்து வாகனங்கள் செல்லும் சத்தத்தை கேட்டவன், என்ன பொண்டாட்டி இந்த நேரத்துல எங்க போற, பின்னால ஒரே சத்தமா இருக்கு என்று விசாரித்தான். அவன் சொன்னதை கேட்டு வெளியே பார்த்த அனன்யாவுக்கு அப்போதுதான் வீட்டிற்குச் செல்வது நினைவுக்கு வந்தது. இதுவரை தன் வீட்டிற்குச் செல்வதை ருத்ரனிடம் சொல்லவில்லை என்ற எண்ணம் வர பதட்டமானவள், ஆமா சொல்ல மறந்துட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் அவங்கள பாத்துட்டு வரலான்னு போறேன். சாரி, உங்களை கேட்காமலே போக வேண்டியதா போச்சு. ஆனா நான் என்ன செய்ய முடியும், காலையில இருந்து உங்க நம்பருக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், ரீச் ஆகவே இல்ல. நான் ஒரு ரெண்டு நாள் அங்க இருந்துட்டு வந்துருவேன் என்று கூறினான். அனன்யா சொல்லி முடித்துவிட்டு ருத்ரனின் பதிலை எதிர்பார்த்த போது மறுமுனையிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. உடனே கவலையான முகபாவனையுடன், என்னாச்சு ருத்ரன், நான் சொல்றது சரியா கேட்கலையா? ஹலோ ஹலோ ருத்ரன் என்று சொல்லிவிட்டு போனை பார்த்தபோது அழைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. அதை கண்டதும் அனன்யா மீண்டும் முயற்சித்தாள். ஆனால் போனில் நெட்வொர்க் இல்லை என்று சொல்லப்பட்டது. அதை கண்ட அனன்யா கவலையான குரலில் தன் போனை பார்த்து, அவர் நான் சொன்னதை கேட்டாரா இல்லையான்னு கூட தெரியலையே, ஒருவேளை கேட்கலன்னா அப்புறம் தெரிஞ்சு கோவப்பட மாட்டாரா? ஆனா நிச்சயம் என்ன போக மறுத்திருக்க மாட்டாரு. ஆனா பேசியிருந்தா கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும் என்று நினைத்து கவலைப்பட்டவள் ருத்ரனின் போன் காலுக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். ருத்ரன் சிட்னியில் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென லைன் கட்டாக நெட்வொர்க் எரர் என்று சொன்னதும் கோபமாக போனை பார்த்தவன், ச்சே, அவ ஏதோ சொல்லிட்டு இருந்தா, ஆனா என்ன சொன்னான்னு ஒன்னும் கேட்கலையே, எனக்கு ஒன்னும் புரியலையே என்று புலம்பிவிட்டு சுற்றுமுற்றும் திரும்பி பார்த்தவனின் கண்ணில் ஹோட்டல் அறையில் வைக்கப்பட்டிருந்த தொலைபேசி கண்ணில் பட்டது. அதை எடுத்து பேசலாம் என்று எழுந்தவுடன் ஜெகன் அவனை மீட்டிங்கிற்கு அழைக்க வந்தான். மறுபுறம் அனன்யா வீட்டின் முன் ஆடம்பர கார் வந்து நின்றவுடன் அக்கம் பக்கத்தினர் அனைவரும் சுற்றி நின்று காரை பார்க்க ஆரம்பித்தனர். ஜெய் உடனே காரை நிறுத்திவிட்டு முன் இருக்கையில் வந்து இறங்கும் போது சுற்றி இருந்தவர்களை ஒரு முறை திரும்பி திரும்பி பார்த்தான். இவ்வளவு விலை உயர்ந்த காரை சினிமாவிலோ அல்லது டிவியிலோ மட்டுமே பார்த்திருப்பதால் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் அந்த காரையே பார்க்கத் தொடங்கினார்கள். ஜெய் மெதுவாக காரின் பின்பக்க கதவை திறந்து மரியாதையுடன் பின்னால் அமர்ந்திருந்தவளை வரவேற்ற போதுதான் அனைவரின் பார்வை காரின் பின் இருக்கையை நோக்கி திரும்பியது. அனன்யா மெதுவாக காரிலிருந்து வெளியேறினாள். அனன்யாவின் இந்த நிலையைக் கண்டு அனைவரின் கண்களும் ஆச்சரியத்தில் விரிந்தன. முன்பு அனன்யா பற்றி தவறாக பேசியவர்கள் கூட இன்று அவளை புகழ்ந்தும் அவர்களின் குடும்பத்தின் பெருமையை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தனர். அனைவரும் அனன்யாவையே பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் அனன்யாவின் கண்கள் அவள் வீட்டை மட்டுமே பார்த்தது. அவள் வீட்டை பார்த்ததும் அவளால் தன் சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. யாரையும் கவனிக்காமல் வேகமாக தன் வீட்டை நோக்கி ஓட ஆரம்பித்தாள். வீட்டின் கதவு திறந்திருந்ததால் நேராக உள்ளே சென்றாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் அவளது கண்கள் முதலில் சோஃபாவில் அமர்ந்திருந்த அவளது அப்பாவை நோக்கியும் ஹாலில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்த அம்மாவை நோக்கியும் சென்றது. அனன்யா சத்தமில்லாமல் தன் அம்மாவை நோக்கி நடந்து சென்றாள். கேசவன் அனன்யாவை பார்த்ததும் அவர் மகிழ்ச்சியில் புன்னகைக்க அனன்யா அவள் உதடுகளில் விரலை வைத்து அமைதியாக இருக்கும்படி சைகை செய்துவிட்டு தன் அம்மாவை நோக்கி மெதுவாக நடந்து சென்றாள். கேசவன் அவளின் குறும்புத்தனத்தை பார்த்து ரசித்துச் சிரித்தார். அனன்யா கோமதியின் அருகில் சென்று திடீரென பின்னாலிருந்து மிகவும் சத்தமாக கத்தி அவரை பயமுறுத்தினாள். பயத்தில் அலறியபடி கோமதி அவர் மார்பில் கைகளை வைத்து திரும்பி பார்க்க அனன்யா அவர் முன் ஒரு குழந்தையைப் போலச் சிரித்தாள். இந்த சிறு குறும்புக்கு ஆதரவாக கேசவனும் பலமாக சிரித்துக் கொண்டிருந்தார். தந்தை மற்றும் மகள் இருவரின் இந்த செயலைக் கண்டு கோமதி கோபமாக முறைத்துப் பார்த்து பின்னர் அனன்யாவின் தலையை தட்டி, இப்படி யாராவது செய்வாங்களா? இப்ப நீ கல்யாணமான பொண்ணு, கொஞ்சமாவது உன்னோட குழந்தைத்தனத்தை விட்டுட்டு பொறுப்பா இருக்கணும், சரியா என்று கூறினார். அவர் சொன்னதை கேட்ட கேசவன் தன் மனைவியை குறுக்கிட்டு அனன்யாவிடம் வந்து அவள் தோள்களில் கை வைத்து ஆதரவாக, இப்ப என்ன பண்ணிட்டான்னு என் பொண்ணு சிரிக்க கூட தடை பண்ற என்று அதட்டியவர் பிறகு அனன்யாவை பார்த்து அவள் கன்னத்தை தொட்டு அன்புடன், அவ இந்த சின்ன சின்ன குறும்ப செய்யட்டுமே, இந்த குறும்புத்தனம் தானே நம்ம வீட்டை வீடு மாதிரி தெரிய வைக்கும். உங்க அப்பா வீட்டுல நீ அப்படி செய்யலனா நாங்க என்ன பண்ண முடியும் என்று கோமதியை கேலி செய்தார். அனன்யா தன் அப்பா இப்படி தனக்கு ஆதரவாக பேசுவதை பார்த்து சிரித்துக்கொண்டே அவரை கட்டிப்பிடித்து கோமதியை பார்த்து, இதுதான் எங்க அப்பா, இந்த வீட்ல அவர் மட்டும்தான் என்ன முழுசா புரிஞ்சுகிட்டவரு. ரொம்ப நாள் கழிச்சு பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா, அவளை ஆசையா கட்டி பிடிக்கிறதுக்கு பதிலா இப்படி திட்டி welcome பண்றீங்க என்று சலித்துக் கொண்டாள். அனன்யா சொன்னதை கேட்ட கோமதி அவளை முறைத்து பார்த்தார். பின்னர் அவர் முகத்தில் புன்னகை தோன்ற அனன்யாவின் காதை பிடித்து திருகி, அம்மா உன்னை வரவேற்க இதை விட பெஸ்டான வழியெல்லாம் வச்சிருக்கேன், அதை செய்யட்டுமா என்று கேட்டார். அனன்யா உடனே தன் காதை பிடித்துக் கொண்டு, ஐயோ அம்மா விடுங்க, வலிக்குது, சாரி கேட்டுக்கிறேன், விட்டுடுங்க என்றாள். கோமதி அவள் சொன்னதை கேட்டு சிரித்தபடி அவள் காதை விட்டு தன் மகளை அன்புடன் அணைத்துக் கொண்டு, உன்னை பார்த்து எவ்வளவு மாசம் ஆச்சுரா தங்கம் என்று கண் கலங்கினார். அனன்யா அவரது அணைப்பில் மகிழ தன் உணர்ச்சியை கட்டுப்படுத்திய கோமதி, இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நீ எப்படி இருக்கேம்மா? உன் வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? இங்க வர்றதுக்கு உங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு என்று பல கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றார். தன் அம்மாவிடம் இது போன்ற கேள்விகளை எதிர்கொண்ட அனன்யா புன்னகையுடன் அவரிடமிருந்து விலகி தன் அம்மாவின் கண்களிலிருந்து சிந்திய சில துளி கண்ணீரை துடைத்துவிட்டு நம்பிக்கையான குரலில், அம்மா எல்லாமே நல்லா இருக்கு, நான் உங்க முன்னாடி எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு பாருங்க, சோ உங்க கவலை தேவையில்லாதது என்று சொல்லிவிட்டு மீண்டும் அம்மா கோமதியை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். மகளின் கண்களில் மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் கண்ட கோமதி கேசவனை பார்த்து நிதானமாக புன்னகைத்தார். அவரின் கண்களுமே எல்லாமே சரியாகிவிட்டது என்று சொல்வது போல இருந்தது. கடந்த முறை அனன்யா வந்தபோது அவளின் முகத்தில் எந்த மகிழ்ச்சியையும் காணவில்லை. ஆனால் இப்போது அவளின் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரிந்தது. கேசவனும் கோமதியும் அனன்யாவை அழைத்து சோஃபாவில் உட்கார வைத்தனர். உடனே தன் அம்மாவை பக்கத்தில் உட்கார வைத்து, அம்மா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் என்றாள். கோமதியும் அனன்யாவின் தலையை அன்பாக தட்டி கொடுத்து, நாங்களும் உன்னை ரொம்ப மிஸ் பண்றோம், நீ இவ்ளோ நாள் கழிச்சு திடீர்னு வந்தத நான் நம்பல என்று கூறினாள். அனன்யா தன் அம்மாவை பார்த்து சிரித்துக்கொண்டே, அம்மா என்னை அன்பா இன்வைட் பண்ணும்போது என்னால எப்படி வராம இருக்க முடியும்? நானும் உங்க ரெண்டு பேரையும் பார்க்க ஆசைப்பட்டேன். ஆனா நான் வர முடியாத அளவுக்கு ரொம்ப பிஸியா இருந்தேன். இப்பதான் டைம் கிடைச்சது என்று கூறினாள். அனன்யா சொன்னதை கேட்டு கேசவன் அவள் தலையை வருடி கொடுத்து, இருக்கட்டும் பரவாயில்லம்மா, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? அவர் உன்னோட வரலையா என்று கேட்டார். ருத்ரனை பற்றி கேட்டதும் ஒரு கணம் வருத்தமான அனன்யா பிறகு தன் அப்பாவை பார்த்து புன்னகையுடன், நல்லா இருக்காருப்பா, ஒரு வேலை விஷயமா சிட்னிக்கு போயிருக்காரு, அதனால தாத்தா உங்களை பார்த்துட்டு வர சொன்னாரு என்று கூறினாள். கோமதி அனன்யா சொன்னதை கேட்டு கவலையான குரலில், அப்போ நீ உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு இங்க வரலையா? அவர் ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாரு என்று கேட்டார். தன் அம்மாவின் கவலையை உணர்ந்த அனன்யா அவர் கையை நம்பிக்கையுடன் பிடித்து, அம்மா அப்படி எதுவும் நடக்காது. இப்போ எங்க உறவு அவ்ளோ பலவீனமா இல்ல. எப்படியும் தாத்தாவும் ருத்ரன் கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காரு என்றாள். அனன்யா சொன்னதை கேட்டு கேசவனும் கோமதியும் தலையை மட்டும் அசைத்தனர். அப்போது அனன்யா தன் கழுத்தில் ஏதோ அசைவதை உணர்ந்தாள். உடனே அவள் கழுத்தில் கை வைக்க அவள் கைக்கு ஏதோ தட்டுப்பட்டது. அதை பார்த்தவள் அதனை தூக்கி எறிந்துவிட்டு பயத்துடன் அலறி குதித்து கத்திக்கொண்டே சோஃபாவில் ஏறிக்கொண்டாள். அப்போது பின்னால் இருந்து ஒரு உரத்த சிரிப்பு சத்தம் வந்தது. அதை கேட்ட அனன்யா திரும்பி பார்க்க அவள் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. அனன்யா பயத்துடன் நின்றிருக்க அவளை பார்த்து சத்தமாகச் சிரித்தபடி ஒரு பதினேழு வயது பையன் நின்றிருந்தான். இவன்தான் அனன்யாவின் தம்பி சந்திரன். நீண்ட நாட்களுக்கு பிறகு தன் சகோதரனை பார்த்த அனன்யா மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். ஆனாலும் அவனது சிரிப்பில் மறைந்திருந்த குறும்புத்தனத்தை உணர்ந்தவள் விரைவாக திரும்பி பார்க்க அவன் கையில் ஏதோ பூச்சி இருப்பதைக் கண்டு மீண்டும் பயந்து போனாள். சந்திரன் சிரித்துக்கொண்டே, உண்மையிலே அக்கா, நீ இன்னும் மாறவே இல்ல. இந்த சின்ன பொம்மைய பார்த்து இப்படி பயப்படுற என்று கேலி செய்தான். அவன் இதைச் சொன்னதும் அனன்யா அவனை கோபமாக முறைத்துப் பார்த்து சோஃபாவிலிருந்து வேகமாக குதித்தவள் அவனை அடிக்க கையை ஓங்கியபடி, இப்போ உன்னை என்ன பண்றேன் பாரு என்று துரத்தினாள். அனன்யா தன்னை துரத்தி வருவதை பார்த்த சந்திரன் அவளிடமிருந்து ஓடும்போது, முதல்ல என்ன புடி, அப்புறம் அடிக்கலாம். உன்னோட கல்யாணத்துக்கு அப்புறமா நீ நல்லா குண்டாயிட்ட, அதனால நிச்சயமா உன்னால என்ன பிடிக்கவே முடியாது என்றான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா கோபமாக அவன் பின்னால் ஓடி வந்து, எவ்வளவு கொழுப்பு இருக்கும், நான் குண்டாயிட்டனா, இரு உன்னை என்ன பண்றேன்னு பாரு என்று சொல்லி அவனை வேகமாக துரத்த ஆரம்பித்தாள். சந்திரன் அனன்யாவிடமிருந்து தப்பிக்க முயன்ற போது அனன்யா அவனுக்கு பின்னால் துரத்திக் கொண்டே வர பூனையும் எலியும் போல சுத்தி சுத்தி ஓடிக்கொண்டிருந்தனர். அதே நேரம் கோமதியும் கேசவனும் இருவரும் மகிழ்ச்சியுடன் ஓடி விளையாடுவதைக் கண்ட அவர்களின் முகங்களும் மகிழ்ச்சியில் பிரகாசித்தது. இன்று அனைவருமே வித்தியாசமான மகிழ்ச்சியை உணர்ந்தனர். இருவருக்கும் தங்களது பழைய மகிழ்ச்சியான நாட்கள் மீண்டும் திரும்பி வந்தது போல தோன்றியது. இந்த தருணங்கள்தான் உண்மையில் அவர்கள் எதிர்பார்த்த தருணங்கள். அனன்யாவின் திடீர் வருகையால் தொலைந்து போன மகிழ்ச்சி அவர்கள் வாழ்வில் மீண்டும் திரும்பியது போல தோன்றியது. மறுபுறம் ருத்ரன் பார்ட்டி முடிந்து திரும்பும்போது தன்னுடன் லிப்டிலிருந்து வெளியே வந்த ஜெகனை பார்த்து, ஜெகன், ரூம் சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. நம்ம காலையில அந்த புது பிளான் படி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த பிளானை எப்படி எக்ஸிக்யூட் பண்றதுன்னு ஷெட்யூல செக் பண்ணிக்கோ என்றான். ருத்ரன் சொன்னதை கேட்டதும் ஜெகன் சரி என்று தலையசைத்துவிட்டு அறையின் சாவியை அவனிடம் கொடுத்துவிட்டு அவனது அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். நடந்து கொண்டே ருத்ரன் தன் பாக்கெட்டிலிருந்து போனை எடுத்து அனன்யா நம்பரை டயல் செய்ய அப்போது அவன் மீது யாரோ கடுமையாக மோதினர். அந்த நபர் மோதியதில் ருத்ரனின் கையிலிருந்த போன் கீழே விழுந்து எதிரிலிருந்த பெண்ணின் ஹீல்ஸில் பட்டு உடைந்து போனது. ருத்ரன் நிமிர்ந்து அந்த பெண்ணை பார்க்க அந்த பெண் விரைவாக மன்னிப்பு கேட்டாள். ஆனால் ருத்ரன் அவளை அலட்சியப்படுத்திவிட்டு வேகமாக வந்து போனை எடுத்து ஆனாகிறதா இல்லையா என்று பார்த்தான். போன் ஆனாகாமல் இருக்க அதை கண்டு வருந்தியபடி போனையே பார்த்து கொண்டே அந்த பெண்ணை கண்டுகொள்ளாமல் தன் அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அந்த பெண் ருத்ரனை பார்த்து கொண்டே இருக்க ருத்ரன் அவளிடம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை, அவளை பார்க்கவும் இல்லை. ருத்ரன் தன்னை தாண்டிச் செல்வதை பார்த்த அந்த பெண் சில நொடிகள் அவனது அறையையே வெறித்துப் பார்த்தாள். பிறகு அவள் முகத்தில் ஒரு வன்ம புன்னகை மிளிர இன்ட்ரெஸ்டிங், ஏதாவது மாறுதான்னு பார்க்கலாம் என்று சொல்லி தன் உதடுகளால் பற்களை கீழே அழுத்தி கவர்ச்சியான முகபாவனையுடன் இனிமேதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்க போகுது என்று சொல்லிக்கொண்டே தன் தலைமுடியை லாவகமாக கோதிவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றாள். ருத்ரன் தன் அறைக்குச் சென்று போனை சோதித்து பார்த்தபோது அது மிகவும் சேதமடைந்திருப்பதைக் கண்டான். அதன் பிறகு அனன்யாவை பற்றி நினைத்து பெருமூச்சு விட்டு அவன் கழுத்தில் கை வைத்தபடி, ஏ பொண்டாட்டி, ஒவ்வொரு நொடியும் உன்னோட பிரிவு அதிகமாகிட்டே போகுதே, எல்லாத்தையும் விட்டுட்டு சீக்கிரம் உன்கிட்ட வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு போனை ஓரமாக வீசியவன் வாஷ்ரூமுக்குள் நுழைந்தான். மறுபுறம் அனன்யா தன் வீட்டில் நாள் முழுவதும் குடும்பத்துடன் சந்தோஷமாக பொழுதை கழித்ததில் அந்த நாளே எப்படி போனது என்று தெரியவில்லை. அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் நேரத்தை கழித்தனர். சந்திரன் தன் அக்காவை பார்த்ததில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவர்களுடைய பேச்சு தொடர்ந்து கொண்டே இருந்தது. நீண்ட காலமாக பிரிந்திருந்த நண்பர்கள் போல இருவரும் பேசிக்கொண்டனர். இரவு வந்ததும் அனைவரும் ஒன்றாக டின்னர் சாப்பிட்டு முடித்ததும் அனன்யா தன் அறைக்கு திரும்பினாள். ஃப்ரெஷ்அப் ஆகி உடைகளை மாற்றிக்கொண்ட பிறகு படுக்கையில் அமர்ந்தவள் போனை பார்க்க மிகவும் ஏமாற்றமாக உணர்ந்தாள். ஏனெனில் ருத்ரனிடமிருந்து எந்த போனும் மெசேஜும் கூட வரவில்லை. சற்று அதிருப்தியுடன் ருத்ரனுக்கு போன் செய்தபோது அவனது போன் ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதைக் கண்டு மிகவும் அதிர்ச்சியடைந்தாள். எபிசோட் தொன்னூற்றி இரண்டு. ருத்ரனின் போன் ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதைக் கண்ட அனன்யா மிகவும் அதிர்ச்சியடைந்தாள். திடீரென ருத்ரன் தன்னிடம் பேசாமல் இருக்கும் அளவுக்கு என்ன நடந்தது என்று அவள் மனதில் நிறைய கேள்விகள் தோன்றின. ருத்ரன் தன்னை தவிர்ப்பதைப் போல உணர்ந்தாள் அனன்யா. இதன் காரணமாக அவள் மனம் வேதனையடைந்தது. அவள் பலமுறை ருத்ரனின் நம்பருக்கு முயற்சி செய்து பார்த்தாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஸ்விட்ச் ஆஃப் என்றே மறுமுனையிலிருந்து குரல் வந்தது. தம்பி சந்திரன் ஏளன குரலில் அனன்யாவை பார்த்து, என்னாச்சுக்கா, மாமா போன் எடுக்கலையா? உன்னால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு போல, அதான் இப்ப நிம்மதியா என்ஜாய் பண்றாருன்னு நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சிரிக்கத் தொடங்கினான். உடனே அனன்யா அவனை கோபமாக பார்த்து தன் அருகில் இருந்த தலையணையை எடுத்து அவன் முகத்தில் எறிந்துவிட்டு, வெயிட் பண்ணு, என்னால யாருக்கு கஷ்டம்னு சொல்றேன் என்று சொல்லி வேகமாக படுக்கையிலிருந்து எழுந்தாள். சந்திரன் அதற்குள் அவசரமாக அறையை விட்டு ஓடியபடி, அட அக்கா, இப்ப வேணாம், நாளைக்கு இந்த விஷயத்தை பத்தி வசதியா உட்கார்ந்து பேசி முடிவெடுப்போம். நீ இப்போ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கா, நான் கிளம்புறேன், பாய் என்று சொல்லி வேகமாக ரூமை விட்டு வெளியேறினான். அவன் வெளியேறியதும் அனன்யா மீண்டும் தன் படுக்கையில் தலை சாய்த்து கொண்டு போனை எடுத்து பார்த்தாள். அப்போது அவளுக்கு ஜெகனை பற்றிய எண்ணம் மனதில் தோன்றியது. ஆனால் அவள் போன் செய்யலாம் என்று யோசிக்கும்போது இது அவர்களின் வேலை நேரமாக இருக்க அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைத்து அமைதியானாள். பிறகு ருத்ரனின் போட்டோவை பார்த்து கொண்டே கண்களை மூடியபடி அவனை நினைத்து வருத்தத்துடன், I miss you Rudran, please சீக்கிரம் வாங்க. இப்படி ஒரு நாள் கூட உங்களை பிரிஞ்சிருக்கிறதை என்னால தாங்க முடியல, சீக்கிரம் வந்துருங்க ப்ளீஸ் என்றாள். இதை சொல்லும்போது அனன்யாவின் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் வந்தது. ருத்ரனின் போட்டோவையே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு எப்போது கண்களில் உறக்கம் வந்தது என்று அவளுக்கே தெரியவில்லை. அதே சமயம் ருத்ரன் தனது மீட்டிங்கை முடித்துவிட்டு கொலாபரேஷன் பார்ட்டிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். அவனுடைய மேனேஜர், அசிஸ்டன்ட் மற்றும் இரண்டு மூன்று ஊழியர்கள் அவனுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தனர்.
ருத்ரன் அவர்கள் அனைவருக்கும் தன் அறிவுரைகளை வழங்கிக் கொண்டிருந்தான். பிறகு தன்னை பின்தொடர்ந்த அசிஸ்டன்டிடம் நியூ டீடைல்ஸ் பத்தி ஈவென்ட் இன்சார்ஜ் கிட்ட சொல்ல மிஸ்டர் தாஸ் கிட்ட பேசுங்க என்று கூறினான். உடனே மேனேஜர் தன் கையில் இருந்த ஃபைலை காட்டி, சார், இது இன்னைக்கு கொலாபரேஷனுக்கான லிஸ்ட் மாடல் என்றான். அவன் அந்த ஃபைலை ருத்ரனிடம் நீட்டிய போது ருத்ரன் அதை புறக்கணித்துவிட்டு கடுமையான முகபாவனையுடன், நீ எதை சூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இதையெல்லாம் ஹேண்டில் பண்ண எனக்கு டைம் இல்ல. எப்படியும் நான் உனக்கு இந்த வேலையெல்லாம் செய்யத்தானே பணம் கொடுக்கறேன், அதனால உன்னோட வேலைய ஒழுங்கா பண்ணு என்றான். ருத்ரனின் இந்த வார்த்தையை கேட்டு மேனேஜர் சற்று பயந்து அவசரமாக ருத்ரனிடம் தலையசைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி போனார். ருத்ரன் முன்னோக்கி நடந்து கொண்டே ஜெகனை பார்த்து, ஜெகன், எனக்கு ஒரு புது போனை ஆர்டர் பண்ணு. நேத்து என்னோட போன் கீழே விழுந்து உடைஞ்சிருச்சு. மத்த விஷயத்தை நீயே கவனிச்சுக்கோ என்றான். ருத்ரன் எப்போதும் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட போன்களையே அதிகம் பயன்படுத்துவான். அது மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்டது மற்றும் மிகவும் பாதுகாப்பானது. அதனால் அவனது போனை புதிதாகத்தான் ஆர்டர் செய்ய வேண்டும். ருத்ரன் சொல்லிக்கொண்டே முன்னோக்கி நடந்து கொண்டிருந்த போது திடீரென நின்று, ஜெகன், கொஞ்சம் உன்னோட போனை கொடு என்றான். ருத்ரன் அப்படி கேட்டதும் ஒரு கணம் அவனை பார்த்தவன் பிறகு விரைவாக போனை எடுத்து தன் பாஸிடம் கொடுத்தான். ருத்ரன் புன்னகையுடன் போனை வாங்கி விரைவாக ஒதுங்கி நின்று ஒரு நம்பருக்கு டயல் செய்தான். அவன் டயல் செய்யும் போதே தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அங்கே நள்ளிரவு நேரமாக இருக்கும் என்பதால் இந்த நேரத்தில் அனன்யா தூங்கிக் கொண்டிருப்பாள் என்று யோசித்தான். இதை பற்றி யோசித்தவன் மீண்டும் போனை ஜெகனிடம் திருப்பிக் கொடுத்துவிட்டு சோகமான முகபாவனையுடன் முன்னோக்கி நடக்க ஆரம்பித்தான். ருத்ரன் போனை திருப்பிக் கொடுத்த போது ஜெகன் நிமிர்ந்து ருத்ரனின் முகபாவத்தை பார்த்தான். ஏனெனில் தன் முதலாளியின் உணர்ச்சிகள் வானிலையை விட வேகமாக மாறிக்கொண்டிருந்தது. ருத்ரனின் இந்த உணர்ச்சியின் காரணத்தை புரிந்து கொள்ள முடியாமல் ஜெகன் தலையை குலுக்கியபடி மீண்டும் ருத்ரனை பின்தொடர ஆரம்பித்தான். எப்போதும் ருத்ரனின் இதயம் அனன்யாவுக்காக துடித்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவளிடம் பேசுவதற்கு தடையாக ஏதாவது ஒன்று காரணமாக அமைந்தது. இந்த ஏக்கத்தில் மிகவும் வாடிப்போனான் ருத்ரன். அனன்யாவும் அதே நிலையில்தான் இருந்தாள். ருத்ரன் ஏங்கிக் கொண்டிருந்த போது அனன்யா ஏக்கத்துடனும் கவலையுடனும் இருந்தாள். சோர்வாக இருந்த அனன்யா ஜெகனுடன் பேச முயன்றாள். ஆனால் அவன் மிகவும் பிஸியாக இருக்கலாம் என்று நினைத்து அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று யோசித்துதான் போன் செய்ய வேண்டாம் என்று முடிவெடுத்தாள். அன்று மாலை சிட்னியில் ஒரு ஆடம்பர செவன் ஸ்டார் ஹோட்டலில் வானம் மின்னும் நட்சத்திரங்களை விட பிரகாசமாக இருந்தது. சுற்றிலும் விளக்குகளின் அலங்காரம் அதன் அழகில் தொலைந்து போகும் வகையில் இருந்தது. ருத்ரனின் நிறுவனத்தின் கொலாபரேஷனை கொண்டாடும் ஒரு விருந்து இது. அங்கு பல பிரபல தொழிலதிபர்கள் அந்த விருந்திற்கு வந்திருந்தனர். இது அவர்களுக்கு ருத்ரனுடன் பழக ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். ருத்ரன் பார்ட்டிக்குள் நுழைந்ததும் அந்த இடமே இன்னும் பிரகாசமாக மாறியது. அந்த சூழல் முழுவதும் ருத்ரனின் ஆளுமைக்கு கீழ் வந்தது. பார்ட்டியிலிருந்த எல்லா பெண்களும் அவனுடைய ஆளுமையில் தொலைந்து போனார்கள். அந்த இடத்திலிருந்த மொத்த கண்களும் ருத்ரனை மட்டுமே பார்த்தது. ருத்ரன் கொலாபரேஷன் பார்ட்னர் மைக்கேலுடன் கை குலுக்கினான். பார்ட்டி சில நொடிகளில் தொடங்க மிஸ்டர் மைக்கேல் மேடைக்குச் சென்று ருத்ரனையும் மேடைக்கு அழைத்து அவனுடன் கொலாபரேஷன் செய்வதாக அறிவித்தார். பின்னர் அவர் ருத்ரனிடம் ஒரு ஷாம்பெயின் பாட்டிலை கொடுத்து அதனை அவர்களின் கொலாபரேஷனை உறுதி செய்வதற்காக திறக்கச் சொன்னார். ருத்ரனும் உடனே பாட்டிலை திறந்து புன்னகைத்தான். சில நொடிகள் இருவரும் மேடையில் சில அறிவிப்புகளை செய்தனர். மைக்கேல் ருத்ரனை பார்த்து, உங்களுக்கு எங்களோட முக்கியமான மாடலை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய நேரம் இது என்றார். அந்த நேரத்தில் அந்த இடத்தின் முழு விளக்குகளும் மங்கலாகி ஸ்பாட்லைட் ஒரு கதவின் மீது விழுந்தது. அப்போது ஒரு பெண் கதவை திறந்து நடந்து வருவதை அனைவரும் கண்டனர். ஐந்தடி ஆறு அங்குலம் கொண்ட பெண், நல்ல அழகான நிறம், ஒரே பார்வையில் யாரையும் கிறங்க வைக்கும் கவர்ச்சி அவளுடைய கண்களுக்கு இருந்தது. ரோஜாவை விட மென்மையான உதடுகள், அவளது லோ நெக் கருப்பு நிற கவுனின் வழியாக அவளது அழகான அங்கங்கள் வெளியே தெரியும் அளவிற்கு இருந்தன. கச்சிதமான உருவத்துடன் மிகவும் அழகு பதுமையாக இருந்தாள். அவளை பார்த்த உடனேயே எல்லா ஆண்களும் தங்கள் கற்பனை உலகில் தொலைந்து போனார்கள். முன்னோக்கி பார்த்து சிரித்துக்கொண்டே மேடையை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள் ஆலியா. எல்லா ஆண்களும் அவளுக்காக பெருமூச்சு விட்ட போது ருத்ரனும் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் கண்களில் ஆச்சரியத்துடன் முகத்தில் விதவிதமான வெளிப்பாடுகள் இருந்தன. ஆலியாவின் கண்களும் எதிரே இருந்த மேடையில் நின்றிருந்த ருத்ரனின் மீதே இருந்தது. அவள் மெதுவாக அவனை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தாள். ஆலியாவை பார்த்ததும் ருத்ரனின் முகபாவமே வித்தியாசமாக மாறியது. அவனுடைய மனதில் ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது என்று அவனை பார்த்தாலே யாராலும் சொல்ல முடியும். மிகவும் திகைப்புடன் ஆலியாவையே பார்த்து கொண்டிருந்தான். ஆலியா மேடைக்கு வந்தவுடன் அனைவரையும் பார்த்துச் சிரித்தாள். பின்னர் மைக்கேல் முன்வந்து அவளுடன் கைகுலுக்கி வரவேற்று ருத்ரனிடம் அழைத்துச் சென்றார். ஆலியாவை பார்த்து பெருமித புன்னகையுடன், மீட் அவர் மாடல் ஆலியா என்று ருத்ரனிடம் அறிமுகப்படுத்தினார். மைக்கேல் இதை சொன்னபோது ருத்ரன் அவரை புறக்கணித்துவிட்டு வெறுப்புடனும் வேதனையுடனும் கோபமான குரலில் ஆலியா என்றான். ருத்ரனின் வாயிலிருந்து தன்னுடைய பெயரை கேட்ட ஆலியா வன்ம புன்னகையுடன் அவனிடம் கையை நீட்டி தன் இனிமையான குரலில், ஹலோ மிஸ்டர் ருத்ரன், இன்னைக்கு நைட் உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் என்றாள். இதை கேட்ட ருத்ரன் அவளை முறைத்து பார்த்துவிட்டு வெறுப்புடன் தன் கையை கோட் பாக்கெட்டில் வைத்து, ஆனா எனக்கு சந்தோஷம் இல்ல என்று கூறினான். பிறகு மைக்கேலை அலட்சியமாக பார்த்துவிட்டு, மிஸ்டர் மைக்கேல், எனக்கு இந்த ஃபீல்டுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். இது உங்க விருப்பம், நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, சாரி என்று சொல்லிவிட்டு ஆலியாவை புறக்கணித்த ருத்ரன் கீழே இறங்கினான். மைக்கேலும் ஆலியாவும் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். மைக்கேலுக்கு ருத்ரனின் நடவடிக்கையை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் சில நொடிகளுக்குப் பிறகு திகைப்பிலிருந்து வெளியே வந்தவர் ஆலியாவை அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் அவரின் கொலாபரேஷனை பற்றியும் ஒரு சுருக்கமான விரிவுரை கொடுத்தார். ஆலியா ஒரு கணம் ருத்ரன் தன்னை புறக்கணிப்பதை அவமானமாக கருதினாள். ஆனால் சில யோசனைகளுக்கு பிறகு தன் மனதில் இருந்த கோபத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு வேறொரு பிசினஸ்மேனுடன் பிஸியாக பேசிக் கொண்டிருந்த ருத்ரனையே பார்த்தாள். அவளது பார்வை ருத்ரனின் மீது மட்டுமே இருந்தது. ஆனால் ருத்ரன் தனது வேலையில் மட்டுமே கவனம் செலுத்தினான். ருத்ரனை பார்க்கும்போது ஆலியா இருப்பதை அவன் பெரிதாக எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. ஆலியா அவனிடம் பேச வாய்ப்பு தேடி நீண்ட நேரம் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் யாரும் ருத்ரனை விடவில்லை. நீண்ட காத்திருப்புக்கு பிறகு ருத்ரன் அங்கிருந்த பால்கனிக்கு சென்று கையில் இருந்த கடிகாரத்தை பார்த்துவிட்டு கொஞ்ச நேரத்திற்கு முன் ஜெகனிடம் வாங்கி வைத்திருந்த போனை பாக்கெட்டிலிருந்து வெளியே எடுத்தான். வானத்தில் தெரிந்த பிரகாசமான சந்திரனை பார்த்தபடி அனன்யாவிற்கு போன் செய்தான் ருத்ரன். அப்போது பின்னாலிருந்து, உன்னை பார்த்து எவ்ளோ நாளாச்சு ருத்ரன் என்ற மென்மையான குரல் கேட்டது. அந்த குரல் ருத்ரனுக்கு ஏற்கனவே நன்கு அறிமுகமானது. அவன் தன் கையில் இருந்த போனின் லைனை கட் செய்துவிட்டு திரும்ப ஆலியா கையில் வைன் கிளாசுடன் தன் முன் நிற்பதை பார்த்தான். எதிரில் ஆலியாவை பார்த்ததும் ருத்ரனின் கண்களில் அனல் தெரித்தது. சில பழைய காயங்கள் மீண்டும் புதிதாக மாறுவது போல தோன்றியது. ஆலியா ருத்ரனின் முன் நின்று அவனது கண்களை அன்பாக பார்த்து மயக்கம் நிறைந்த குரலில், எப்படி இருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு உன்னை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றாள். அவளின் இந்த இனிமையான வார்த்தைகளை கேட்ட ருத்ரன் கோபத்துடனும் வெறுப்புடனும் அவள் கண்களை பார்த்து, ஆனா நான் அப்படி நினைக்கல, உன்னை மறுபடியும் பார்த்ததுல எனக்கு கொஞ்சமும் விருப்பமே இல்ல என்றான். இப்படி சொல்லிவிட்டு கோபமாக அங்கிருந்து நகர முற்பட ஆலியா அவன் கையை பிடித்துக்கொண்டு அவன் அருகில் வந்து மிகவும் கவர்ச்சியான குரலில், ஓஹோ, உனக்கு என் மேல அவ்ளோ கோபமா? அதுவும் இத்தனை வருஷம் ஆகியும் உன் மனசுல இன்னும் கோபம் இருக்கு என்று சொன்னவள் ருத்ரனை மேலும் நெருங்கி அவனது கன்னங்களை தன் கைகளினால் தொட்டு, அதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு என்றாள். இதை கேட்ட ருத்ரன் பெருமூச்சுடன் தன் பழைய மனவலியை உணர்ந்தான். வெறுப்பு நிறைந்த அந்த வேதனை அவனது இதயத்தை அழுத்தத் தொடங்கியது. அவளது கையை விலக்கிவிட்டு எச்சரிக்கும் விதமாக முறைத்து பார்த்து, மிஸ் ஆலியா, பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க, இல்லனா உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம் என்று சொல்லிவிட்டு அவளை முறைக்க ஆலியா பயத்துடன் அவனை பார்த்தாள். அவளால் மேற்கொண்டு எதுவும் பேச முடியவில்லை. ருத்ரன் இதை சொல்லி முடித்துவிட்டு நடக்க ஆலியா முகத்தில் பயத்துடன் நெற்றியில் வியர்வை துளிர்க்க ஆழ்ந்த மூச்சு வாங்கினாள். அப்போது அவளது போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதை படித்துவிட்டு பல்லை கடித்துக்கொண்டு, யாருக்கு யார் கஷ்டம் கொடுக்கறாங்கன்னு எதிர்காலத்துல பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு தன் தலைமுடியை வருடிக்கொண்டே, பல வருஷ காயத்தோட வலியிலிருந்து நீ குணமாகிட்டேன்னு தெரியுது. ஆனா பேபி, நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட. நான் ஆலியா அந்த வடுவ திரும்பவும் கொண்டு வர எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உன்னோட பலவீனம் இன்னும் என் கையில தான் இருக்கு என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அவள் அங்கிருந்து சென்ற பிறகு ஸ்கிரீனின் பின்னால் இருந்து ஒரு நபர் வெளியே வந்தான். அவன் நீண்ட நேரமாக எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருந்தான். எதையோ யோசித்தவன், உம், இந்த தடவை அவ்வளோ ஈஸியா இருக்காது போல என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். ஆலியாவை சந்தித்த பிறகு ருத்ரனின் இதயமும் மனமும் மிகவும் அமைதியற்றதாக மாறியது. தன் அறைக்கு திரும்பியதுமே தான் அணிந்திருந்த கோட்டை கட்டிலில் தூக்கி எறிந்துவிட்டு தலையை பிடித்துக்கொண்டு சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்தான். ஆலியாவின் வருகை அவன் சந்தித்த துரோகத்தையும் வெறுப்பையும் நினைவுபடுத்தியது. அந்த நிமிடம் நினைவு வருவதை தடுக்க தலையை பிடித்துக்கொண்டு அமர்ந்தான். ஆனால் நடந்த நிகழ்வுகள் அவனை மீண்டும் கோபப்படுத்தியது. ருத்ரன் ஆலியாவை வெறுத்தது போல யாரையும் வெறுத்ததில்லை. ஆலியாவினால் தான் அவன் இப்படி ஆனான். காதலிலும் உறவிலும் நம்பிக்கை இல்லாமல் போனதற்கு அவள்தான் காரணம். ஒரு நாள் கழித்து இரவு ஒரு மணி அளவில் நான்கு கார்கள் வீட்டிற்குள் நுழைந்தது. மூன்றாவது காரிலிருந்து ஜெகன் இறங்கி பின்பக்க கதவை திறப்பதற்குள் ருத்ரன் காரிலிருந்து இறங்கி எதுவும் பேசாமல் கோபத்துடன் வீட்டிற்குள் செல்லத் தொடங்கினான்.
ஜெகன் திகைப்புடன் ருத்ரனை பார்த்துக் கொண்டிருந்தான். திடீரென அனைத்தையும் விட்டுவிட்டு ருத்ரன் திரும்ப வேண்டிய அவசியம் என்னவென்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேகமாக காரிலிருந்து இறங்கிய ருத்ரன் அதே வேகத்தில் நடந்து சென்று தன் அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அறைக்குள் இருந்தவனை பார்த்ததும் கோபத்தில் அவனது கண்கள் சுருங்கியது. எதுவும் சொல்லாமல் அறைக்குள் நுழைந்த ருத்ரன் சுற்றுமுற்றும் பார்த்தான். வேறு யாரும் அறைக்குள் இல்லாமல் வேலைக்காரன் மட்டும் சுத்தம் செய்து கொண்டிருந்தான். தன் எதிரில் வேலைக்காரன் மட்டும் நிற்பதை பார்த்ததும் அவனுடைய கோபம் அதிகரிக்க கர்ஜனையான குரலில், அனன்யா எங்க என்று கேட்டான். ருத்ரனின் அதிரும் குரலை கேட்டு வேலைக்காரன் பயந்து இரண்டடி பின்வாங்கினான். பிறகு மிகவும் பயந்த குரலில், அது வந்து மேடம் மேடம் என்று தடுமாறினான். அவனது தடுமாற்றத்தில் ருத்ரனின் கோபமும் இன்னும் அதிகமானது. முன்னோக்கி அவன் அருகில் வந்தவன் மீண்டும் உரத்த குரலில், அனன்யா எங்கன்னு கேட்டேன் என்றான். அந்த வேலைக்காரன் மிகவும் பயந்து போனான். அவன் வாயிலிருந்து வார்த்தைகள் வரவில்லை. ருத்ரன் மொத்த பொறுமையையும் இழக்க கோபமாக அவனிடம் நெருங்கிய சமயம் ஜெகன் அறைக்குள் ஓடி வந்து நிலைமையை கட்டுப்படுத்தி, பாஸ், மேடம் வீட்ல இல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க என்று கூறினான். அதை கேட்ட ருத்ரன் சிவந்த கண்களுடன் ஜெகனை பார்த்து, என்ன, அவ என்னை விட்டுட்டு அவளோட வீட்டுக்கு போயிட்டாளா என்றான் கோபமாக. ஜெகன் ஆமாம் என்று தலையசைத்தான். ஜெகனின் தலையசைப்பை பார்த்ததும் ருத்ரனின் காதில் ஏதோ சத்தம் எதிரொலித்தது. அவன் எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் தன் கோபத்தை இழக்கத் தொடங்கினான். மறுபுறம் அனன்யா வீட்டில் இரவு இரண்டு மணி அளவில் அனன்யா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். திடீரென அவளது போன் அலறியது. உறக்கத்தில் முணுமுணுத்துக் கொண்டே போனை தடுமாறியபடி எடுத்தவள் மெதுவாக கண்களை திறந்து பார்த்து போனை காதில் வைத்து ஹலோ என்றாள். மறுமுனையில் ருத்ரன் கோபமான குரலில், என்னோட பர்மிஷன் இல்லாம யாரும் என் வீட்டை விட்டோ வாழ்க்கையை விட்டோ வெளியே போறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. நீ இப்பவே வீட்டுக்கு திரும்பி வர்றதுதான் உனக்கு நல்லது என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். ருத்ரனின் கோபமான குரலை கேட்டு அதிர்ச்சியானாள் அனன்யா. ருத்ரனின் குரலை கேட்டவள் ஏதோ சொல்ல நினைத்தாள். ஆனால் ருத்ரன் ஏற்கனவே போனை துண்டித்து விட்டான். அனன்யா சில நொடிகள் தன் கையிலிருந்த போனை பார்த்து ருத்ரனுக்கு என்ன நடந்தது என்று ஆச்சரியப்பட்டாள். ஏனெனில் ருத்ரனின் குரல் வேறு ஏதோ ஒரு குறிப்பை அனன்யாவுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. அனன்யா மீது அவன் காட்டும் கோபம் அவளுக்கானதாக இருக்காது என்பதை அவள் அறிவாள். அனன்யா ருத்ரனை நினைத்து கவலைப்பட்டாள். அவள் மீண்டும் அவனுக்கு போன் செய்து பார்த்தாள். ஆனால் ருத்ரன் போனை எடுக்கவில்லை. இப்போது அனன்யா ருத்ரனை நினைத்து கவலையடைய ஆரம்பித்தாள். தன் அனுமதியின்றி யாரும் தன்னோட வீட்டை விட்டோ வாழ்க்கையை விட்டோ வெளியேற முடியாது என்ற வார்த்தைகள் அனன்யாவின் காதுகளில் மீண்டும் மீண்டும் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.